ஆடிப்புறத்தில் அம்மனுக்கு வளைகாப்பு, திருமண வரம், குழந்தை பாக்கியம் அள்ளித்தரும் அம்பிகையின் வரலாறைத்தான் நாம் இன்று பார்க்க போகின்றோம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திரம் உச்சம் பெறக்கூடிய நாள் ஆடிப்பூரம் விழாவாக கொண்டாடப்படுகின்றது. அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுத்து வழிபட்டால் வரம் பல கிடைக்கும். திருமண வரத்தோடு குழந்தை பாக்கிய வரமும் கையோடு தருவாள் அம்பிகை. அதன் வரலாறு என்ன, அது எப்படி உருவானது, அதைத்தான் நாம் இன்று தொடர்ந்து பார்க்க போகின்றோம். ஒரு வளையல் வியாபாரி ஆந்திராவிலிருந்து சென்னைக்கு வளையல்களை விற்க வருவது வழக்கம். ஒரு நாள் ஆந்திராவிலிருந்து சென்னைக்கு கொண்டு வந்த வளையல்கள் பாதி விற்று விட்டன. மீதி இருந்த வளையலை மறுநாள் விற்கலாம் என்று நினைத்து கொண்டார். இப்படி நினைத்து கொண்டு நடந்து கொண்டே இருக்கும் பொழுது பெரியபாளையம் வந்தது. அவருக்கு மிகுந்த களைப்பும் ஏற்பட்டது. நடக்க முடியாமல் அளவில் சோர்வமடைந்தார். இதனால் அங்கிருந்த ஒரு வேப்ப மரத்தடியில் வளையல்களை வைத்துவிட்டு அந்த வளையல் வியாபாரி அங்கேயே தூங்கிவிட்டார். நல்ல தூக்கம். சில மணி நேரத்திற்கு பின் கண் விழித்து பார்த்தபோது தன் அருகில் வைத்திருந்த வளையல்கள் காணாமல் போயிருப்பதை கண்டு பதறி போனார். சுற்றும் முற்றும் தேடினார், கிடைக்கவே இல்லை. கவலையுடன் தன் வளையல் தொலைந்து விட்டது அப்படி என்று ஊரான தனது சொந்த ஊரான ஆந்திராவிற்கு சென்றார். அன்றிரவு அந்த வளையல் வியாபாரியின் கனவில் அம்மன் தோன்றினாள். நான் ரேணுகை பவானி, நீ கொண்டு வந்த வளையல்கள் என் கைகளில் அலங்கரித்து இருக்கின்றது பார். என் மனதை மகிழ்த்த உனக்கு வரங்கள் அள்ளித் தருகிறேன்.
பல யுகங்களாக பெரியபாளையம் வேப்பமரத்தினடியில் புற்றில் சுயம்புவாக வீற்றிருக்கும் என்னை வணங்குபவர்களின் வாழ்க்கை செழிக்கும் என்று அம்பாள் கனவில் தோன்றினாள். நான் கண்ட கனவை கண்ட நண்பர்களிடம் உறவினரிடம் அவர் வியாபாரி போய் ஆர்வமாக சொன்னார். அவர்கள் யாருமே நம்பவில்லை. அத்துடன் வாங்க, நான் சென்னைக்கு போகிறேன், உங்களை கண்டிப்பாக வந்து அழைச்சி போகிறேன், அங்கே போய் பார்க்கலாம், உண்மையாக நான் கண் கண்ட கனவு வந்து உண்மைதான், அம்மனை வந்து நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்படி என்ன தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் வந்து போய் கிளம்பி போகிறாங்க. அங்கே போய் பார்த்தப்ப தான் அந்த அம்மன் வந்து பெரியபாளையத்தம்மன் சுயம்புவாக அங்கே தோன்றி இருக்கிறாங்க. இதனால தான் இன்ன வரைக்கும் வந்து அங்கே ஆலயம் கட்டி வணங்கி வணங்கிட்டு இருக்கிறாங்க. ஆடிப்பூர நாளில் அம்மனுக்கு வளைகாப்பு நடத்தி அம்மனுக்கு அணிவித்த வளையல்களை ரெண்டு வாங்கி பெண்களுக்கு அணிந்து கொண்டால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். பிள்ளைகள் வரம் வேண்டும் வரங்கள், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். அகிலத்தின் நாயகி சந்தோஷப்பட்டால் அகிலமே உலகமே மகிழ்ச்சியடையும். அதே போல ஆண்டாள் தோன்றிய தினமும் ஆடிப்புறம்தான். இந்த நன்னாளில் ஆண்டாளை தரிசித்து பூமாலை வளையல்களை கொடுத்து வணங்கி ஆண்டாளின் ஆசியை பெற்ற வளையல்களை இரண்டு வளையல்களை அணியலாம். அதே போல ஆண்கள் ஆண்டாளுக்கு அணிவித்த மலர்கள் சிறிது வாங்கி தங்கள் சட்டை பாக்கெட்டில் வைத்து கொண்டாலும் நல்ல முயற்சியும் வெற்றியும் பெறும். மங்களங்கள் யாவும் கைகூடும். இதுவே ஆடிப்பூரம் உருவான வரலாறாகும்.
ஆடி மாதத்தில் சிவனை விட அம்மன் அதிகமாக கொண்டாடப்படுகின்றது. பூமியில் அவதரித்த அம்மன் ஆடி மாதத்தில் தான் பூப்படைந்ததாகவும் சூளுக்கும் தயாரானதாகவும் கூறப்படுகின்றது. அதை குறிப்பாக ஆடிப்பூரம் பத்து நாட்கள் அம்மன் தினமும் ஒரு கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சி தருவதாக நம்பிக்கை. ஆடிப்புறத்தன்று சித்தர்கள் யோகிகள் தங்களுடைய தவத்தை தொடங்கினன என்று புராண கதையிலும் கூறப்படுகின்றது. ஆடி மாதம் பூர நட்சத்திரத்தில்தான் அம்மன் தோன்றினாள் என்ற புராணங்களும் ஆண்டாள் அவதரித்த நட்சத்திரமும் ஆடிப்பூரம். இந்த ஆண்டு ஆடிப்பூரம் இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்கி மக்கள் முன்னாடி பெரும் பரபரப்பை பெற்றுள்ளது. பெண்களுக்கு வளையல் வளைகாப்பு நடத்துவது போல நம்மை படைத்த அன்னைக்கும் வளைகாப்பு நடத்தி மகிழ்ந்து விடுவார்களே ஆடிப்புறமாகும்.